வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, தமிழக பத்திரிகையாளர்கள், சில முக்கியமான பத்திரிகையாளர்கள் வந்து இப்போ தமிழகத்தில் வந்து கேம்பெயின் வந்து எப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸை வந்து சேகரிச்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில் சில அப்டேட்ஸை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் என்னன்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தி ஹிந்து பத்திரிகை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு நேர்காணல் வந்து கொடுத்துருக்காரு. இப்போ நேர்காணல் கொடுத்ததுல என்ன ஒரு டிபேட் தெரியுமா? ஹிந்து என் ராம் இருக்காருல்ல, அவர் சமீபத்தில் நடந்த ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்தி, அந்த ஆர்ப்பாட்டத்தில் அண்ணாமலையை வந்து ஒவ்வொரு மீடியாக்களும் புறக்கணிக்கணும், பத்திரிகையாளர்கள் புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு வீரவசனம் வந்து பேசினாரு. ஆனால் இப்போ என்ன தெரிய வருது அப்படின்னா, ஹிந்து என் ராமுடைய பேச்சை அவங்களுடைய நிறுவனமே மதிக்க மாட்டேது, அதெல்லாம் கேட்க தயாராக இல்லை அப்படிங்கிறது இதுல இருந்தே புரிஞ்சுக்க முடியுது. அண்ணாமலை தி ஹிந்து பத்திரிகை நேர்காணல் இப்போ சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மூத்த பத்திரிகையாளர் மணி இருக்காரு பார்த்தீங்களா? மூத்த பத்திரிகையாளரா தமிழகத்தில் எத்தனை மூத்த பத்திரிகையாளர்கள் இருக்காங்க, எல்லாத்தையும் மூத்த பத்திரிகையாளர் மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக நியூஸ் சேனல்லாம் சொல்றாங்களே அப்படின்னு சில பேருடைய மைண்ட் வாய்ஸை வந்து என்னால் கேட்ச் பண்ண முடியுது. சரி, விஷயத்துக்கு வரேன். பத்திரிகையாளர் மணி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் ஒரு யூடியூப் சேனலுக்கு நேர்காணல் கொடுத்திருக்காரு. அந்த யூடியூப் சேனல்ல அந்த ஆங்கர் வந்து என்ன கேள்வி எழுப்புறாருன்னா, பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பாஜக முந்நூறு தொகுதிகளுக்கு மேலே ஜெயிப்பாங்க அப்படின்னும், தெலுங்கானால நம்பர் ஒன் இல்லை நம்பர் டூ இடம் வாங்குவாங்க அப்படின்னும், ஒடிஷால நம்பர் ஒன் பார்ட்டியாக இருப்பாங்க, வெஸ்ட் பெங்கால்ல நம்பர் ஒன் பார்ட்டியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ப்ரிடிக்ஷனை வந்து வெளியிட்டிருக்காரு. அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காரு. அதற்கு பத்திரிகையாளர் மணி இருக்காரு பார்த்தீங்களா, பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சில பேர் கதறதை வந்து கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுல ஒருத்தர் யாரு அப்படின்னா இந்த பத்திரிகையாளர் மணி. அவர் வந்து இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, பிகே உடைய அந்த ப்ரிடிக்ஷன் வந்து எனக்கு வந்து அவருடைய ப்ரிடிக்ஷனை வந்து நான் வந்து நம்புறேன், அதை நான் மறுக்கிறதுக்கு தயாராக இல்லை, கண்டிப்பாக modi உடைய ஆட்சி தான் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது வந்து உள்ளபடியே எனக்கு வந்து ஏமாற்றம் அளிக்கிறது, வருத்தம் தருகிறது, வலியை அளிக்கிறது, வலியை தருகிறது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. ஏமாற்றம் அளிக்கிறது, வருத்தம் தருகிறது, வலியை தருகிறது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இப்போ அந்த வீடியோவை டேக் பண்ணி எல்லாரும் இந்த சிரிக்கிற ஸ்மைலியை வந்து போட்டு பாஜகவினர் இப்போ ஷேர் பண்ணிக்கிருக்காங்க. இது வந்து ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், ராஜதீப் சர்தேசாய் பாஜகவுக்கு எதிராக தான் அடிக்கடி வந்து பேசுவார். இந்தியா டுடேல வந்து பத்திரிகையாளராக இருக்காரு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ கேம்பெயின் வந்து தமிழகத்தில் நடக்குதுல, அது குறித்து அவர் வந்து நேரடியாக கேம்பெயின் நடக்கக்கூடிய இடத்துக்கு வந்து சில கேள்விகளை கேட்கிறாரு. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள்ட்ட கேள்வி எழுப்பியிருக்காரு. கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் அண்ணாமலை கேம்பெயின்ல இருக்கும்போது வந்து ஒரு சின்ன ஒரு நேர்காணல் மாதிரி வந்து எடுத்திருக்காரு. dhayanithi maran அவர்கள் மத்திய சென்னையுடைய திமுக வேட்பாளர், அவர் வந்து கேம்பெயின் பண்ணும்போது அவர்கிட்ட வந்து ஒரு சின்ன ஒரு நேர்காணல் மாதிரி எடுத்திருக்காரு. இப்போ இதெல்லாம் சமூக வலைதளத்தில் விவாத பொருளாக மாறி இருக்கு. அண்ணாமலை அவர்கள் குறித்து ராஜதீப் சர்தேசாய் அவருடைய மனைவி டிஎம்சி கட்சி இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய ராஜ்யசபா உறுப்பினராக இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ராஜதீப் சர்தேசாய் என்ன சொல்லியிருக்காருன்னா, Rare to find leaders ready to take all questions without demur. Found Annamalai a refreshing change in an era where many leaders seek scripted interviews. Win or lose, he has captured media attention அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு, சொல்லியிருக்காரு. என்ன சொல்ல வர்றாருன்னா, சில லீடர்ஸ் மட்டும்தான் தயக்கம் இல்லாமல் எந்த கொஸ்டின் எல்லா கொஸ்டினையும் அவங்க வந்து எதிர்கொள்வாங்க. நார்மலாகவே அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்கிரிப்டட் இன்டர்வியூஸ் இருக்குது பார்த்தீங்களா, முன்னாடியே கேள்வியை கொடுத்துட்றது, முன்னாடியே கேள்வியை கொடுத்து அதுக்கு வந்து அவங்க ப்ரிப்பேர் ஆகிட்டு சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு கேள்வி கேட்குற மாதிரி பிறகு வந்து அந்த கேமராக்கு முன்னாடி கேள்வி கேட்பார் நெறியாளர் நெறியாளர் அதுக்கு வந்து பதில் சொல்லுவாங்க சில அரசியல்வாதிகள். இதுதான் ஸ்கிரிப்டட் இன்டர்வியூஸ் அப்படிங்கிறது. அப்படி தான் அரசியல்வாதிகள் வந்து பண்ணுவாங்க. ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் எல்லா கொஸ்டின்ஸையும் எதிர்கொள்ள தயாராக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பதிவு போட்டிருக்காரு. யாரு? ராஜதீப் சர்தேசாய் வந்து பதிவு போட்டிருக்காரு. அவர் பதிவு போட வேண்டிய அவசியம்லாம் இல்லை, இது சின்ன குழந்தை கூட தெரியும். இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லேயே யாருடைய பிரஸ் மீட் வந்து பிளாக் பஸ்டர் அப்படின்னா அது அண்ணாமலையுடைய பிரஸ் மீட் தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இன்ஃபேக்ட் அண்ணாமலையுடைய பிரஸ் மீட்டை பார்த்து அவருக்கு ஃபேன்ஸ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது வேற ஒரு ஸ்டோரி. ஓகே, இப்படி வந்து சொல்லியிருக்காரு. ராஜதீப் சர்தேசாய் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் dhayanithi maran அவர்கள்ட்ட ஒரு நேர்காணல் எடுக்கும்போது rising star of B J P Annamalai பற்றி உங்களுடைய பார்வை என்ன, அண்ணாமலையை பார்த்து நிறைய பேர் பயப்படுற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதற்கு dhayanithi maran என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனது என்னது ஓ இந்த ஜோக்கரா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை இழிவுபடுத்துற மாதிரி, அண்ணாமலை ஒரு ஜோக்கர் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காரு dhayanithi maran அவர்கள். பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, யார் ஜோக்கர் அப்படிங்கிறது ஜூன் நாலாம் தேதி தெரியும் அப்படின்னு பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. அடுத்து உடனே ராஜதீப் சர்தேசாய் என்ன சொல்லியிருக்காருன்னா, are you underestimating Annamalai அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அதுக்கு dhayanithi maran அவர்கள் are you over estimating Annamalai அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு பதில் சொல்ல அந்த அந்த வீடியோவை பார்க்க முடியுதுங்க. லாஸ்டா ஒரு கேள்வி, நீங்க அதாவது சன் நெட்வொர்க் தானே வந்து இப்போ சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஐபிஎல்ல வந்து சன் டிவியுடைய டீம் தான் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். இப்போ உங்களுடைய ஆதரவு என்ன, சிஎஸ்கேவா இல்லை எஸ்ஆர்ஹெச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுக்கு dhayanithi maran அவர்கள் டெஃபினட்டா சிஎஸ்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு பதில் கொடுத்திருக்காரு. இந்த பதிலுக்கு வினோஜ் பி செல்வம் இருக்காரு பார்த்தீங்களா, பாஜகவுடைய மத்திய சென்னையுடைய வேட்பாளர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எஸ்ஆர்ஹெச்சுக்கு விசில் போடு, சென்னை மக்களை ஆட்டையை போடு, இதுதான் dhayanithi maran அவர்களுடைய ஒரு நோக்கம், இதுதான் அவங்களுடைய தீமு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பதிவு போட்டிருக்காரு. இந்த பதிவு தமிழக அரசியல்ல ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.